ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க வெள்ளிக்கிழமை காலையில் ரஞ்சினி வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. சுட சுட சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. சப்பாத்தியோட காளான் கிரேவி, காளானும் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி போட்டு கிரேவி பண்ணியிருக்கேன். காளானும் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியும் போட்டு கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷனு. அதுக்கு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து வச்சுட்டேன் குழம்பு. சாதம் வடிச்சிட்டு பையனுக்கு கட்டி கொடுத்துட்டேன். கட்டி கொடுத்துட்டு மீதி சாதம் எங்களுக்கு. அதோட வந்து பீர்க்கங்காய் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. அன்னைக்கு காய் வீடியோ கூட போடுறோம் பாருங்க. தோட்டத்தில் அப்படியே பறித்து ஃப்ரெஷ்ஷாக ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்த காயை இன்னைக்கு பொரியல் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே.